எனக்கு ரொம்ப நாளாக உள்ளே போயிட்டுருக்க ஒரு கேள்வி இது. உங்கள் வழியிலேயே வரேன். இப்போ ஒரு சாக்கடை இருக்குது. அந்த சாக்கடையில் வந்து ஒரு பானை இருக்குது சைடில். அந்த பானையில் வந்து நல்ல தண்ணி இருக்குது. அந்த தண்ணி அப்படி பானையை கவுக்கும் போது ஒரு துளி மட்டும் வந்து அந்த சாக்கடையில் விழுது. அது நீங்களாக இருக்கீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த நல்ல தண்ணிலாம் வந்து விழுது. அந்த சாக்கடையில் இருக்க நல்ல தண்ணி வந்து எப்படி நல்ல தண்ணியாக மாறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
சாக்கடைங்கிறத வந்து இல்ல, முடி முடியலையா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போது இதுக்குள்ளே குதிச்சிருக்கீங்க, அரசியலுக்குள்ளே குதிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு தான் வந்திருக்கீங்க எப்படி எப்படி மாற்றணுன்றது. இது கண்டிப்பாக சீக்ரெட்டுன்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா இது பொது ஜனம். ஸோ இது எங்களை வச்சு தான் நீங்களும் மாற்ற முடியும், எல்லாமே மாற்ற முடியும். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
சொல்றேன் கேளுங்க. இந்த பானை தண்ணி இருக்கு தெரியுமா, அதுல துளியும் சாக்கடையில சிந்த அனுமதிக்க கூடாது. அது வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, அந்த பானையை ஓரமாக வைத்துக்கொண்டு என்னை போல துணிச்சல் உள்ளவர் பலரும் இறங்கி அந்த சாக்கடையை சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து குளிக்கிறதுக்கு அந்த பானை தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உடம்பு முழுதாக சுத்தமாகுமான்னு சொல்ல முடியாது. நமக்கு வியாதி வராம இருக்குமா சொல்ல முடியாது. நாம் செத்து போயிட்டா சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு பயந்து கொண்டே இருந்தோமே ஆனால் வீரம் என்பதற்கு அர்த்தமே இல்லாத ஒரு விஷயமாகிவிடும். அந்த வீரம்ங்கிறது வந்து இங்கே எல்லையில் அபிநந்தன் காட்டுவது மட்டுமே வீரம் அல்ல. ஒவ்வொரு இந்தியனும் காட்ட வேண்டியது அந்த துணிச்சல். அந்த சாக்கடையில இறங்கி கழுவ வேண்டியது நம்முடைய கடமை. இது என்னமோ புதுசா சொல்றேன்னு நினைக்காதீங்க. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செவன்டீன் நைன்டீன் ஓ எயிட்ல காங்கிரஸ் இதுக்கு வந்தபோது படிச்சுட்டு வந்த பேரிஸ்டர் ஒருத்தர் போய் எல்லாருடைய மலத்தையும் கழுவி சுத்தம் செய்துட்டு தான் காலை சிற்றுண்டியை சாப்பிடுவார். அந்த துணிச்சல் உள்ள வீரன், அதான் the height of ahimsa, the height of valour is ahimsa என்று அவர் சொன்னார். இதில் இருக்கிறது அது. நீங்க அந்த சாக்கடையில் நான் இறங்குறத பார்த்துக்கிட்டு அவர் கிளீன் பண்ணிட்டு வருவார்னு இல்லாம நீங்களும் இறங்குங்க, சாக்கடை காணாம போயிடும். நம்ம உடம்பு கொஞ்சம் அழுக்காகும். ஆனா ஒரு தலைமுறையே அழுக்காகி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு நீங்க ஒரு நியூக்ளியர் பிளாஸ்ட் ஒன்று ஆச்சு, ஒரு ஒரு நியூக்ளியர் பிளான்ட் ஒன்று ஜப்பான்ல, அது லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை சுத்தம் செய்தாக வேண்டும். எத்தகைய ரோபோ கருவிகளும் அதை நினைச்ச அளவு சுத்தம் பண்ண முடியாது. அப்போ அங்க இருந்த ஜப்பானில் இருந்த வயோதிகர்கள், எழுபது வயதுக்கு முற்பட்ட மேற்பட்டவர்கள் எல்லாம் அதை நாங்கள் போறோம் அப்படின்னு முன்னின்று அந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கு உள்ள போனாங்க. அவங்க கண்டிப்பாக மெதுவாக ஸ்லோ மோஷன் டெத் சாக போகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த பெரியவர்களை அந்த ஊரே வணங்கி வழி அனுப்பி வைத்தது. அந்த மாதிரி நான் வணக்கத்தை எதிர்பார்க்கவில்லை உங்களிடமிருந்து, இணக்கத்தை எதிர்பார்க்கிறேன். நான் செய்யும் வேலைக்கு உதவியாக.
ஒரு துடப்பத்தை எடுத்து கொடுத்தால், ஒரு மம்பட்டியை மண்வெட்டியை எடுத்து கொடுத்தால், அதை வைத்து நீங்கள் சொன்ன அந்த சாக்கடையை, அந்த சாக்கடையில் உள்ள கழிவுகள் எல்லாம் வேற எங்கேயோ வேறு வேறு கிரகத்திலிருந்து வரவில்லை என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய கழிவுகள் அவை. நம்முடைய தவறுகள் சாக்கடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை சுத்தம் செய்ய வேண்டியது நாமாகத்தான் இருக்க வேண்டும். அது நானாக மட்டும் இருக்க முடியாது என்பதை பயந்து சொல்லவில்லை, பணிந்து சொல்லுகிறேன், உணர்ந்து சொல்லுகிறேன். வாருங்கள். இன்னும் இன்னும் காலை வரல கூட பேசுவேன். ஏன்னா எனக்கு இது வந்து உங்களுக்கு இது வந்து கேள்வி கேட்கிற இடமா இருக்கலாம், நான் இது பாடம் கற்கும் இடம். இந்த கேள்விகளை எல்லாம் நான் வரிசைப்படுத்த முற்பட்டால் கொஞ்சம் நேரம் ஆகும். இங்க பட்டு பட்டு பட்டுன்னு கேள்விகள் வருது. அந்த கேள்விகள் என்னுள்ளும் கேள்வியாக எழுகிறது. சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. சாதுரியமான பதில்கள் மட்டுமே கேள்விகளுக்கு பதிலாகி விடாது. அந்த நேரத்தில் அதை சமாதானப்படுத்தி கைத்தட்டல் வாங்கிடலாம். ஆனால் ஆழமாக செயல்படுத்தக்கூடிய பதிலாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நான் செல்வேன். இப்பொழுது நான் சொன்ன பதில்களில் திருப்தி இல்லாமல் இருந்தால் அதற்கு அதுக்கு நானும் கூட ஒரு விமர்சன விமர்சகனாக மாறி அந்த பதில் இன்னும் நல்லா சொல்லியிருக்கலாமே, எது நல்ல பதில் என்று யோசிப்பேன். இந்த இன்று வீட்டுக்கு சென்று நாம் இருவருமே கேள்வி கேட்டவரும் பதில் சொன்னவரும் யோசிக்க வேண்டும். இன்னும் நல்லா கேட்டிருக்கலாமே நீங்களும், இன்னும் நல்லா பதில் சொல்லியிருக்கலாமே நானும் சொல்லும் பொழுது, அடுத்த முறை என்னை குருநானக் காலேஜுக்கு நீங்கள் கூப்பிடும் பொழுது நல்ல பதில்களுடன், ஏன் பதில்களை செயலாக்கி காட்டிவிட்டு இங்கே வரும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி. உங்கள் பொறுமைக்கும் உங்கள் பொறுமைக்கும் உங்கள் அன்பிற்கும் நன்றி. ஒரு காலேஜில் இவ்வளோ நேரம் கூவாமல் பேசுறது ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு கிடைத்த எனக்கு கிடைத்த என்ன, ஐயோ அது சொல்லு தப்பா போச்சா? இல்லை, எனக்கு கிடைத்த பாராட்டாகவே நான் நினைக்கிறேன். உங்கள் அமைதி எனக்கு கிடைத்த பாராட்டு என்று நான் நினைக்கிறேன். பாட்டா?
இது வரைக்கும் Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டெய்லியும் cinema kisukisu வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.